நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றும் நடக்குது கிது. நல்லல்லா நல்லல்லா நல்லல்லா.
யோ, நீ என்ன நினைச்சுதானே பாடுன?
என்னம்மா? சத்த சத்த ஒண்ணு நினைச்சதுக்கு பாடுறேன், என் பொண்டாட்டி நினைச்சு பாடுறமா.
அப்போ நீ என்ன நினைச்சு பாடல? ஏன் எங்களை எல்லாம் பார்த்தா பாடணும்னு தோணலையோ?
ஏத்தா இப்ப பாட சொல்லி அடிச்சியா இல்ல பாடக்கூடாதுன்னு அடிச்சியா?
பாடணும் தான் அடிச்சேன். இன்னொரு தடவை பாடும்போது லேட்டஸ்ட் பாட்டா பாடு.
அடி எளவு மாவள, எங்கிட்டு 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 தா எங்கிட்டு.
எங்களுக்கு தெரியும்.
ஆத்தடி மொல்லம்மா, என்ன எப்படி கிளம்பிட்டாளுங்க? லேட்டஸ்ட் பாட்டா கேக்குது, ஒரு மார்க்கமா தாப்பா அலையிறாளுங்க. இஞ்சி இடுப்பழகி மஞ்ச ஜவப்பழகி கள்ள சிரிப்பழகி மறக்க மனம் கூடுதில்லையே.
யோ, இங்க வாயா.
நானாமா?
ம், இப்ப யார பாத்தியா இஞ்சி இடுப்பழகின்னு பாடுன?
என்னம்மா? ஓ இடுப்பை பத்தி தான்மா பாடினேன், உன்னை பத்தி தான் பாடினேன்.
அடியா அடியா, இவள என் சக்காலத்தை எப்படி நீ என் புருஷனை கையில நீட்டி அடிச்ச?
இப்படி
மறுபடியும் அடிக்கிறியா? உன் கையை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன், தட்டுவானி.
உன் புருஷனுக்கு வீட்டுல ஒழுங்கா சோறு போட்டு வச்சிருந்தீனா அவன் எதுக்கு நீ முச்சந்தில உட்கார்ந்து?
பக்க பக்கா என் புருஷனுக்கு சோறு போடலாங்கிறது நீ வந்து பாத்தியாடி?
ஏய், யார பாத்திரி சக்காலத்துங்கிற?
தெருவுல போற சண்டை வாரி கட்டி முட்டாடுற மாதிரி
பாக்கியம், நம்ம புள்ள கூப்பிடுதுடா, என்னன்னு கேளு.
என்னடா
அட நாதாரி பயலுல, டேய் பெத்த பொண்ணைய மாட்டிடுறாடி.
அப்பா கொள்ளையில ஓடுறவனே, உன்னால தானே நான் தெருவுல போறவங்க எல்லாம் ஊர் விட்டு போறேன்டா.
பாக்கியம், அவன் பேச்ச கேட்காத, குடும்பத்தை பிரிச்சு விட பாக்குறான்.
ஓடுவாளி நில்ல, எங்க ஓடுற?
இங்க பாரு, அவன முதல்ல அடிச்சு அடி சிரிக்கி கம்போட வராளே.
இன்னைக்கு உன் காலை உடைக்கிற மாதிரிடா. நில்லையா, நில்லு, நில்லுங்கறல்ல.
ஐயே
சித்தப்பா சீக்கிரம் வாங்க.
கூப்பிடு தங்கச்சி, கூப்பிடு.
வாடா வாடா வாடா, ஏதோ பயிர் சீன் மாதிரி இருக்குடா.
ஒடியா ஒடியா ஒடியா. என்னம்மா தங்கச்சி, என்னது?
நான் குளிக்கிறத உள்ள இருந்து எவரோ எட்டி பாக்குறான், கல்லால அடிக்கிறான்.
என்னம்மா என்னாச்சு? ஏய் போடா, போய் பாடா.
டேய் எவன்டா வேண்டா, வெளியே வாடா.
யாருன்னு?
டேய் ஏண்டா எங்க வீட்டு புள்ள மேலே கல்லு போடுறா நீ? இப்ப நான் குளிக்கிற ஏன் மேல கல்லு போடுறா?
ஐயோ, எல்லாம் சவுண்ட் விட்டு நல்லா வாங்கிடுவோம் போல இருக்கே.
பேச்சுவார்த்தை நடக்கும்போது பானை ஏன்டா உடைக்கிற?
அடிச்சு தட்டி தான் மூடி இருக்குல்ல, பானை அப்புறம் வெளியில வரும்.
அப்ப யார் உடைச்சா?
நானா போட.
நீ ஏன் உடைச்ச?
நீ மட்டும் அவருக்கு நல்லா வருவாங்களான்னு பாக்குறியா?
அதுக்கு
நான் சும்மா இருந்தேன்னா கிழவ வாயை திறக்கிறான் பாரு, அந்த பொண்ணு தப்பா நினைக்கும்ல. என் வேர்த்து காட்ட வேணாமா, காட்ட வேணாமா, காட்ட வேணாமா?
உன் வீரத்தை அங்க போய் காட்டு போ. ஏய் நீ போய் காட்டு என்ன?
டேய், நீ தானே சவுண்ட் ஜாஸ்தி விட்டா, நீ போடா முன்னாடி.
ஏ சித்தப்பா, ஏய் அத்தாடி, ஏய் சித்தப்பா, உள்ள இருக்க பலசாலியா இருக்கா, மூக்குல குத்துறா, என்ன பண்ணலாம்?
ஐயோ, என்னடா ஆள் பலசாலி, அப்ப நமக்கு இங்க என்ன வேலை? கிளம்பு.
வா போலாம் வா.
அண்ணே சித்தப்பா, என்ன இதுக்கெல்லாம் போய் பயப்படுறீங்க?
ஐயோ, அடிக்கிறானேம்மா.
அடிச்சாலும் பரவாயில்ல, யாருன்னு பாருங்க,
அப்ப கெஞ்சி கேப்பமா?
கெஞ்சறது நம்மளுக்கு கை வந்து கிடையாது. சார் சார், எங்க ஊர்ல இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க சார், தப்புங்க சார்.
சார் ஊர் விட்டு ஊர் வந்து பண்றது அசிங்க சார். நம்மளாம் ஒரு தாய் மக்கள் வெளியே வாங்க.
உள்ள போய் பாருங்க.
யாரது இங்க பார்த்த மாதிரி இருக்கு? யாத்தி மச்சான்.
ஏ மாப்ள, உங்களுக்கு அவளுக்கு முதுகு தேய்க்கிறதுக்கே ரைட் இருக்கு, நீ ஓப்பனா டீல் பண்ண வேண்டியதானே? அம்மா, உங்க வீட்டுக்காரரு
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன பஞ்சாயத்து வேண்டி கிடக்கு? போங்க, போய் உங்க வேலையை பாருங்க.
ஆ கிளம்புங்க. அடி
சித்தப்பு, உன்னால மூக்கில குத்து மிச்சம் ஒரு ஐம்பது ரூபாயா?
அடிச்சு பாரு, யார் பாரு.
என்னங்க இது?
என்ன?
கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ளைக்கு தகப்ப.
என்ன
சரி, நீ உன் பொண்டாட்டி மேல கல்லு கல்லெல்லாம் போட்டிருக்கிய?
ஏன் போட்டனே? ஒரு நாள் ஒளிஞ்சிருந்து கல்லு போட்டல, அந்த சிரிக்கி வேற ஆள் நினைச்சுக்கிட்டு பின்னால வந்து போரை புத்தி விறகு கட்டி எடுத்து மண்டையை உடச்சு விட்டா.
ஐயோ, ஆள் தெரியாதுல்ல,
அதுக்கப்புறம் நான் தான் தெரிஞ்சுக்கு பின்னாலதான், அதுக்கப்புறம் தான் அடிய ஓவர்.
ஆஸ்பத்திரி கூட்டு போடல. ஐயா, ஃபேமிலி லைஃப் ரொம்ப ரிஸ்கா இருக்கும் போல இருக்கே.
ரொம்ப ரிஸ்க். ஆமா சித்து போய் தெரிஞ்சுதான் பொண்டாட்டி முன்னாடி சாவடிச்சிட்டியா?
ஏ, அது இயற்கை மரணம்டா.
ஏமாமா, என் தம்பிய கொஞ்ச லட்சணமா வரைஞ்சிருக்கலாமே.
அதுவா, அதே உங்க சின்ன மாப்பிள்ளை யார் ஜாட இருப்பான்னு கேட்டேன், நான் என் ஜாட இருப்பான்னு சொன்னேன்னா
அதான் இப்படி வரைஞ்சிருக்கா. நல்ல வேளை தாடியோட வரையல.
தாடி எடுத்தா நான் இவ்வளவு கேவலமா இருப்பேனா?
இதை விட கேவலமா இருப்பேன்.
சரி சரி போல, ரைட் ரயில் வந்துருச்சு வா.
நம்ம புள்ள ஆறுமுகம் வக்கீலுக்கு படிச்சுட்டு வந்திருக்கான். ஆசீர்வாதம் பண்ணுங்க. விளக்கேதுங்கப்பா. நீங்க ரெண்டு பேரும் ஏத்துற இந்த விளக்கு இந்த ஊருக்கு வெளிச்சமாவும் இருக்கணும், உங்க சித்தப்ப மாசிலாமணிக்கு வைக்கிற தீயாவும் இருக்கணும்.
குடும்பமா இது? ஒரு நல்லது சொல்றாங்க, அடுத்த செகண்டே கெட்டது சொல்றாங்க. ஏ பாக்கியா, அடியா பாக்கியா, எங்கடி நம்ம டாக்டர்?
என்ன யாரு?
அதான் நம்ம புள்ளதான்.
ஐயா, என் தம்பி வக்கீலுக்கு படிச்சானது உனக்கு பத்திக்கிச்சாக்கும்.
ஏண்டி என்னடி இது, வீட்டுக்குள்ள பார்த்தா தீ நெருப்புங்கிறாங்க, உன் வாயில பத்திக்கிட்டு வருது, நல்ல வார்த்தையே வராதா?
இவ்வளவு பயம் இருந்தா நட நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆரம்பிச்சிட்டாயா? ஆ உன்னா வா போலான்றாயா. டாக்டர் டாக்டர்.
யாரு மாப்பிள்ள டாக்டரு?
அதான் மச்சான் என் மவன்.
ஓ,
படிச்சா டாக்டருக்கு தான் படிப்பானா, இல்லையேன்னு படிக்க மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான்.
அப்ப சாகர வரைக்கும் ஒத்த கால்ல தான் நிக்கணும்.
அப்ப சும்மா இருப்பு. டாக்டர்
என்னப்பா கூப்பிட்டியா?
மாப்ள, நூறு கிராம் எடக்கல் மாதிரி இருக்கா, இவன் தான் டாக்டரா.
அப்ப ஆளை பார்த்து இடப்படாத, பயங்கரமான ஆளு என் மவன். ஏண்டா மவனே, படிச்சு என்ன வேலைக்கு போற? டாக்டர் வேலைக்கு தானே?
அட போப்பா, படிப்பெல்லாம் சுத்தம் வேஸ்ட். நான் எரும மாடு வாங்கி மேய்ச்சி பால் கந்து வித்தாலும் காசு கிடைக்கும். நீ தான் படிக்கவும் இல்ல, மாடு மேய்க்கவும் இல்ல, மாமா வீட்டுல உட்காந்து ஓசி சொத்து நின்று இருக்கு. Very full
பிள்ளையா நீ ஆத்தா மாதிரியே வந்திருக்க.
போறா போறா.
useless fellow.
ஏண்டி பிள்ளைய பக்கத்துனா குரங்க பத்தி அனுப்பியிருக்கேடி.
எப்படி எங்க ட்ரைனிங், அது எங்க பிளட்டியா?
பிளட்டா? அப்ப குரங்கு குடும்பம்.
ஏய் ஓடாதீங்க, கீழே முள்ளு கிடக்கு, பாத்து போங்க.
உன் கூட பட்டு சேலை கட்டி படுக்கணும்னு நினைச்சேன், விதி வெள்ளை சேலை கட்டி படுடாங்குது. உன் புருஷனை வெட்டிட்டு
ஏய்
அப்பா அப்பா, சந்தக்கார தாத்தா வீட்டுக்கு வந்தானே ஜெயிலுக்கு போனவன்.
ஆமா, உங்க சித்தப்பன்.
நாங்களும் அம்மாவும் வந்தப்போ மாட்டை விட்டு அடிக்கிறோம்ப்பா.
நாங்களும் அம்மா முள்ளில விழுந்துட்டோம். அப்ப அவன் சொன்னா, ஏய் பட்டு சேலை கட்டி படுக்கணும்னு நினைச்சேன், விதி வெள்ளை சேலை கட்டி படுறாங்குது, இரு உன் புருஷனை கொண்டுட்டு என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொன்னா. ஏன்பா அப்படி சொன்னா?
விடுறா. டேய், உன் முகத்துல இருக்கிறது மீச, உன் உடம்புல ஓடுறது ரத்தம் தான் என்கிட்ட மோதுறா. அதை விட்டுட்டு என் பொண்டாட்டி பிள்ளைங்க கிட்ட வச்சுக்கிட்டு உன்னை அடிச்சு உதச்சு வம்சத்துக்கே சேலை கட்டிடுவேன் ராஸ்கல்.
எங்க அண்ணன் ஆம்பளை வீரனை பெற்றிருக்கான். நானும் தான் இருக்கேன். சொல்லி அடிக்கிறவன் வீர, சொல்லாம அடிக்கிறவன் புத்திசாலி. சொல்லியும் அடிக்கலன்னா என்ன ஆச்சுடா உனக்கு? நான் ஒரு வீரன்பா, நான் ஒரு வீரன். சொல்லி அடிக்கிறேன், அந்த செல்லையாவ சொல்லி அடிக்கிறேன். நான் ஒரு ஆம்பளை நிரூபிக்கிறேன்பா, நான் ஒரு ஆம்பளை நிரூபிக்கிறேன்.
போடடே. என்னங்க என்னங்க ஓசி சோத்த தின்னு உடம்பு வளர்த்துக்கிட்டு பத்து மணி ஆனாலும் எந்திரிக்கிறதுல. எந்திரிங்க, எந்திரிச்சு போய் மாமாவை எழுப்புங்க.
எல்லாத்துக்கும் நான் தான் போகணுமாடே.
அங்க எங்க போறீங்க? இந்த பக்கம் போங்க.
தூங்குறவன் எழுப்பி எவ்வளவு வாங்குறான். ஏ சித்தப்ப விடிஞ்சு எந்திரியா. அம்மா
ஏண்டா
உள்ள டவுசர் பண்ணலையா? கையா
தூங்குறவன் எழுப்பியா? தூங்குறவன் எழுப்பியா? ஏய், தர்மாஸ்பத்திரிக்கு போய் தொப்புல சுத்தி பதினாறு ஊசி போட்டுக்க.
அது நாய் கடிச்சா தாயா போடுவாங்க.
எல்லாம் ஒரே கேஸ் தான். போடா.
ஐயோ.
ஏ பிச்சை முகம் கருப்பா இருந்தாலும் குட்டி சூப்பரா இருக்குல்ல?
ஐயா, ஆட்ட சொன்னீங்களா அம்மனி சொன்னீங்களா?
நான் வக்கீல் பொண்டாட்டி, என்கிட்ட வச்சுக்காத.
நீ வக்கீலுக்கு வேணா பொண்டாட்டியா இருந்துட்டு போ.
செருப்பு பிஞ்சிரும்.
செருப்பு பிஞ்சா நீ எதுக்குடி கவலைப்படுற? நான் இருக்கேன்ல, புதுசு வாங்கி தரேன்.
ஏய் விடுடா, விடுன்னு சொல்றேன்ல.
அட்ரே
மரியாதையா விடுடா.
விடாதீங்க, கால்ல போற செருப்புல நீ அடிக்கிறியா? அடி பாப்போம்.
முதல்ல வள்ளிக்கால விழுந்து மன்னிப்பு கேளுடா.
ஏப்பா, அதான் ஆசை பேரை அடிச்சு கொண்டாந்து புரட்டி போட்டு இல்ல, இனிமே இதுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். சரி விடு.
எப்படி விட முடியும்? கட்டிக்க போற பொண்ண கண்ணு முன்னாடி கையை பிடிச்சு இழுத்துருக்கான். என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் மச்ச ஆத்திரம் அடங்கும்.
வள்ளி, இவன் அடிச்சது கட்டிக்கிறதுக்காக இல்ல, இவன் தப்பு செஞ்சா அவன் அடிச்சான், அவ்வளவுதான்.
ஏய் லூசு, உனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா.
இல்ல வள்ளி, உன்கிட்ட வம்பு பண்ணாங்கிறதுக்காக இவனை நான் அடிக்கல. இந்த மாதிரி பொம்பளை பொறுக்கிகளை அடிச்சு அவமானப்படுத்தினாதான் இதுக்கப்புறம் இந்த ஊருக்குள்ள எவனுமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டான்.
டேய், தப்பு பண்ணா கண்டிக்கிறதுக்கு நீ என்ன இந்த ஊருக்கு போலீஸ்காரனடா?
பெரியவனே, பெரியவனே, சொன்னா கேளு, சொன்னா கேளு, விடு அவனை, விடு, விடுடா. ஏன்டா அவனை அடிக்கிற? நாம படிக்காத முட்டா பசங்கடா. அவன் சட்டத்தையே படிப்பா படிச்சுட்டு வந்திருக்கான்டா. அவன் சொல்றது எப்படா தப்பா இருக்கும்? வக்கீல் சொல்றதுதான் கரெக்ட். ஏய், கால்ல விடா, விடா கால்ல.
டேய் வேணாம்டா அப்பா, அவன் ஆயிரம் தப்பு பண்ணாலும் அவன் தோளுக்கு வந்த ஆம்பளை, அவனை போய் ஒரு பொம்பளை கால்ல விழ சொல்றீங்களே.
டேய், இவன் ஒரு ஆம்பளை கூட சண்டை போட்டு வந்திருந்தான் வச்சுக்க, அடிச்சிட்டு வந்தான்டா என் சிங்க குட்டின்னு என் மார்பை தட்டிக்கிட்டு என் புள்ள அடிச்சதுக்கு எவ்வளவு அபராதம்னு கேட்டிருப்ப. கேவலம் ஒரு பொம்பளை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கான். டேய், என்ன பொறுத்த வரைக்கும் பொம்பளைங்கிற வீட்டுல இருக்கிற பொருள் இல்லடா, கோயில்ல இருக்கிற சாமிடா. விடா கால்ல, போடா, விடா. வக்கீலு, பொம்பளை கைய பிடிச்சு இழுத்தா கால்ல விழ சொல்றது உன் தண்டனை, கைய வெட்டுறது ஏன் தண்டனை.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? வள்ளி உனக்கு எப்படி அத்தை பொண்ணோ அதே மாதிரி அவனுக்கும் அத்தை பொண்ணுதான். கிண்டல் பண்ணா என்ன தப்பு?
ஐயோ அம்மா, கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் அவ விருப்பம் இல்லாம கையை பிடிச்சி இழுக்கிறது சட்டப்படி தப்புமா?
டேய், காய்ச்ச மரம் கல்லடி படத்தான் செய்யும். உனக்கு அது கஷ்டமா இருந்துச்சுன்னா தாலியை கட்டி வேலியை போட்டுருவோம்.
நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன், நல்ல மாப்பிள்ளையா பாருங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல மாமா, அவன் தானே மாப்பிள்ளை, அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு போறான். என்னடா தம்பி இப்படி சொல்லிட்டு வந்துட்ட? எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆடிட்டோம்.
நிஜமா தானே சொல்றேன்.
என்னடா சொல்ற?
என்னால வள்ளியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. சிட்டியில நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
சிட்டியில லவ் பண்றியா? நன்றி கெட்ட போல உன்னைய நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காடா அந்த வள்ளி.
ஐயோ அண்ணன், புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே. இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை அண்ணே. சின்ன வயசு பேச்சு வேற, இன்னைக்கு என்னோட நிலைமை வேற. எல்லாத்துக்கும் மேல வள்ளியை நான் அந்த எண்ணத்தோட பார்க்கவே இல்லைன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. அவ எப்படி எனக்கு ஒத்து வருவா? அண்ணே, எனக்கு என் ஃபியூச்சர் முக்கியம். நான் படிச்ச படிப்பு இது எல்லாத்தையும் பார்க்கணும்னு. நான் சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்குன்னு தனி கௌரவம் வரும்.
மத்தவங்களால மரியாதை வரும்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? சொந்த கால்ல நின்ற அதான்டா நமக்கு பெருமை. டேய் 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 ஆறுமுகம், உனக்கு எல்லாம் கிடைக்கும்டா, தெய்வத்தை நம்பு. ஆனா வந்த வழியை மட்டும் மறந்துடாத, அதை என்னால ஒத்துக்க முடியாது.
எதுக்கு இப்படி பிடிவாதமா பேசுற? எனக்கு அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும். நீ தான் பேசி முடிக்க வரணும்.
என் வீட்டு நாய் கூட வராது. இல்லை, இந்த செல்லையாக்கும் அளவுக்கு படிப்பும் அறிவும் இல்லடா. ஆனா என் நெஞ்சில உயிர் இருக்கிற வரைக்கும் உன்ன மாதிரி கீழ்த்தரமா நடந்துக்க மாட்டேன். நீ வழியதான் கல்யாணம் பண்ணிக்கணும். மீறின உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்லை.
பாத்தியாமா, என்னமோ பிறந்த போய் வக்கீலா பிறந்தவமா இல்ல என்கிட்ட வாக்குவாதம் பண்றான். என்னடா முறைக்கிற படுவா ராஸ்கல். இப்ப என்னம்மா பண்றது?
அதுக்கு இல்லப்பா, அவன் சொல்றதுலயும் நியாயம் இருக்குல்ல.
ஓ, நீ அவன் பக்கம் சேர்ந்து பேசுறியா? அம்மா ஞாபகம் இருக்கா, அப்பா செத்ததுக்கு அப்புறம் விவசாயம் பண்றதுக்காக அரசாங்கத்துக்கிட்ட கடன் வாங்கணும். அந்த வருஷம் பூரா விளைச்சல் இல்லாம அரசாங்கத்துக்கிட்ட கடனை கட்ட முடியாத நிலைமையில இருந்தோம். இதை தெரிஞ்சுக்கிட்ட சித்தப்பன் அரசாங்க ஆளுங்களாம் நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சு நம்ம கிட்ட கடனை கேட்டு வீட்டை ஜப்தி பண்ணி வீட்டுல இருக்கிற சாமான்லாம் தூக்கி நடு ரோட்ல போட்டோம். அப்ப நீ எங்க நின்னு? எங்களெல்லாம் கூட்டிட்டு போய் வீதியில நின்னு. இதை தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட நிலத்தெல்லாம் வித்து மஞ்சப்பை நிறைய பணத்தை எடுத்துட்டு வந்து என் மாமனோட குடும்பத்தை எவன்டா அவமானப்படுத்துறது அந்த ஆளுங்க மூச்சு பணத்தை எரிஞ்சாரே ஒருத்தர். அவரை பார்த்து நீ என்ன சொன்ன? அந்த ஆளு தான்டா நமக்கு தெய்வம். அவர் கூட ஒரு சின்ன குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தைய பார்த்து என்ன சொன்னேன்? அம்மாடி நீதாமா எனக்கு மருமக, என் சின்ன பையனை உனக்கு தாமா கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொன்னேன். அந்த ஆளு மாமே, அந்த சின்ன பொண்ணு வள்ளி. எப்படிமா எப்படிமா அவ்வளவு சீக்கிரம் அவங்கள மறந்துட முடியும்? எலும்பு இல்லாத நாக்குன்னா எப்படி வேணாலும் பேசிக்கலாமா? அந்த நன்றி என்னால மறக்க முடியலமா.
மாப்பிள, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை ரெடியா நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். என் மச்சான் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகத்தான் இந்த வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை. சரி விடு, அன்னைக்கெல்லாம் விதையா இருந்தது, கையில வச்சிருந்தேன். இன்னைக்கெல்லாம் விருட்சமா வளர்ந்துருச்சுல. ஆனா எந்த பிரச்சனை வந்தாலும் சிங்கம் மாதிரி நிப்பிய. என் பொண்ணுக்காக நீ கண்கலக்கிறது தான் என்னால தாங்கிக்க முடியல மாப்பிள்ள.
அவன் தம்பி அடிச்சு போட்டுருக்கான், நீங்க அவனை வெட்டாம இவன் கையை வெட்டி இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
டேய், அவ காலை தொட்டது இவன் கையிலடா, என் தலை, மான, மரியாதை எல்லாமே. அதனாலதான் இவன் கைய வெட்டினேன். அவ கால்ல நான் விழுன்னு சொன்னப்பவே அந்த வக்கீல் தலையை இவன் எடுத்திருக்கணும். ஒரு பொம்பளை கால்ல விழுந்ததுக்கு அப்புறமா இவனுக்கு கை இருந்தானா இல்லன்னா என்ன? டேய், அந்த செல்லையாவை வெட்டாம நீ கல்யாணம் பண்ணிக்க நினைச்ச நீ வேஸ்ட். அவன் தம்பியை வெட்டாம நீ கல்யாணம் பண்ணிக்க நினைச்ச நீயும் வேஸ்ட். உங்க ரெண்டு பேரையும் வேஸ்டா இந்த பூமிக்கு பாரமா நான் வாழ விட மாட்டேன்டா. ஏன் கையாலேயே வெட்டி கொன்னுடுவேன். ஆரம்பத்திலிருந்தே நீ என்ன மதிக்கிறது இல்ல மச்சான். அவனுங்க உனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நீ வருத்தப்படாத மச்சான். நான் அவனுங்க அப்பனையே பார்த்தவன். என் சின்ன மகன் சிங்கமுத்து உன் மகன் மேல உயிரையே வச்சிருக்கான். நீ மட்டும் சரின்னு சொல்லு, அடுத்த நிமிஷமே வள்ளி என் வீட்டு மருமக. என்ன சொல்ற மச்சான்?
மச்சான், நீங்க பொண்ணு கேட்டது தப்பே இல்லை, ஆனா கேட்ட ஆளுதான் தப்பு. நியாயமா நீங்க என் பெரிய மாப்பிள்ளை கிட்ட கேட்டிருக்கணும். ஏன்னா அவன் வந்து என் பொண்ணுக்கு மாவன் மட்டும் இல்லை, தகப்பு மாதிரி. அவளுக்கு மட்டும் இல்லையா, எனக்கே அவன் தகப்பன் தாயா. அவன் பார்த்து கழுதைக்கு கட்டி வைனாலும் கட்டி வைப்பேன், கல்லுக்கு கட்டி வைனாலும் கட்டி வைப்பேன். ஆனா நாய்களை கட்டி வைக்கிறானுங்களே, பேப்பர் படிக்கலையா நீ? அதனால மச்சான், இது நான் குடிச்ச சரக்குக்கு, இது நான் தின்ன சுண்டலுக்கு, மிச்சத்தை நீ ஊத்தி கொடுத்தது வச்சுக்க.
அப்பா,
ஏ ஏடா லொப்பாங்கிறேன், இந்த ஒரு டிப்ஸு உனக்கு தாண்டா வைப்பேன், எனக்கு ஊத்தி கொடுக்குறேன் தானே. ஆனா நல்லா ஊத்தி கொடுக்குறான்டா. அந்த அளவு, அந்த சோடா, அந்த தண்ணி எல்லாம் கனகச்சிதமா ஊத்துறான். ஆனா மச்சான், நிலத்தெல்லாம் பிடுங்கி நாங்க ஏழைகளுக்கு கொடுத்துட்டா கூட உனக்கு கைவசம் தொழில் இருக்கு, ஊத்தி கொடுத்து பழச்சுக்குவேன்.
டேய், என்னடா சொன்ன?
என்ன வெறியா இருக்கா? கொலை பண்ணணுமா? பண்ணுங்க. ஆனா வீட்டுல இருந்து கிளம்பும் போதே உங்க தோட்டத்து வீட்டுக்கு வர்றதா விவரமா சொல்லிட்டு வந்துக்கிறேன். எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கும்பலா உள்ள போயிருவீங்க. சொல்ற.
ஐயோ வேணாம் முதலாளி.
ஏய் போட்டா, ஏய் முறைக்காம மிச்சத்தை குடிச்சிட்டு படுங்கடா. நல்லா நினைச்சிட்டீங்க. யாராது மாப்பிள்ள, இது ஊத்தி கொடுத்து கொஞ்சம் பாத்தீங்களா மாப்பிள்ள என்ன பிளான் பண்றாங்க பாருங்க.
பார்த்தம்மா.
எனக்கு ஊத்தி கொடுத்து என்னை கவுப்பாங்களாமா, என்னை கவுத்து உங்களை அவமானப்படுத்துவாங்களாமா. அதுக்கு என்னை கூட்டணி சேர சொல்றானுங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிருச்சு, நாளைக்கு வச்சுக்கிறேன். படவா. என்ன பண்றது மாப்பிள்ள, வள்ளி மட்டும் ஒரு ஆம்பளை பையனை பிறந்து தொலைச்சிருந்தான்னா இந்த பரதேசி பசங்களை இப்படி பேசுற அளவுக்கு ஆயிருக்காது.
வள்ளி, நான் யார கல்யாணம் பண்ணிக்க சொன்னாலும் பண்ணிக்குவேம்மா.
நான் என்னைக்கு உன் பேச்ச மீறி இருக்கேன்? இதை எதுக்கு மச்சான் என்கிட்ட கேக்குற?
மூக்கையா உன்னை விரும்புறான், உனக்காகவே உயிர் வாழ்வான் வள்ளி.